அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 2/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், குறிப்பா அந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னா, ஒரு வார்த்தையில சொன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் தேடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இப்போ சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே யாருங்க நீங்க? எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறோம், எல்லாருக்கும் நல்லதும் செய்யறோம். வாழ்க்கையில ஒரு நாள் நம்ம நிம்மதியா இருக்கும்னு நினைச்சா, அப்படி நினைச்சிட்டியா நீ கனவுலையாவது நீ வந்து நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டல்ல, உன்னை வந்து விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வளைச்சு வளைச்சு நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. கனவுல நல்லா இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டா போதும், புரியுதுங்களா? ஒரு மாதிரி வாழ்க்கையே பயமா இருக்கு. சிம்மராசியுடைய தற்போதைய மனநிலை இப்படிதான் இருக்கு. ஏன் எங்கேயாச்சும் போயிடலாமே இப்படி கூட யோசிப்பீங்க. மனதளவுல நீங்க பட்ட காயங்களுக்கு மருந்து இந்த உலகத்தில் தேட முடியாது. திரும்பவும் செத்து போய் பிறந்து வந்தாதான் அந்த வலிக்கான மருந்தே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லோலப்பட்டு வாழ்க்கை. சொல்லப்போனா இப்பதான் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. ஆனா முன்னாடி எந்த சனி தான் எனக்கு இருந்துச்சு இல்ல எனக்கு தெரியல. சிம்மராசி அப்படின்னாவே ஏன் இவ்வளோ கஷ்டம், ஒட்டு மொத்தமா நாங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா, இப்படிலாம் ஒரு சில கமாண்டுமே பண்றீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுமா, இல்லாட்டி விடுமா, இப்படியும் ஒரு சிலர் பேசுறீங்க. வழின்றது என்னங்க? வாழ்க்கையே வாழ பிறந்துட்டோம், அதற்கு மனுஷ மக்களை நம்புறதை விட தெய்வத்தை நம்பிட்டு போயிடலாமே. நாளும் பொழுது நமக்கு நல்லதா இல்லைன்னா தெய்வங்கள் எதுக்கு? போய் தெய்வத்துக்கிட்டே சண்டை போடுவோம். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற, கஷ்டம் கொடுக்குறியா, அதுக்கான வழியை காட்டு. புரியுதுங்களா? சோ இப்படி தெய்வத்துக்கிட்ட மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் சூப்பருங்க. உற்சாகமான நாளா இருக்க போகுது. நீங்களும் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உறவுக்காரருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள் சாதத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இனி கைக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மத்தவங்க கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் விலகுது. இருந்தாலும் யார்கிட்ட என்ன பேசினாலும் சரி, அதற்கு முன்னாடி ஒரு முறை யோசிச்சுக்கோங்க, இவங்க கிட்ட நம்ம பேசுறது கரெக்டா இல்லையான்னு. அதே போல அந்த பேசுவதன் காரணமா அது நமக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், சாதகத்தை கொடுக்குங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம் அப்படின்னாக்கா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும், ஒரு குறையும் இல்லை.
இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியை அடைய போறீங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க. விரும்பிய பொருட்களை குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, காதல் உறவுகளுக்கு வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி படுத்த போறீங்க. சிக்கலான காரியத்தை உறவுக்காரனுடைய உதவினால முடிச்சு காட்ட போறீங்க. சிக்கல் கொண்டு வரதே உறவுக்காரங்க தான், நீ வேற போமா இல்லைங்க. இன்னைக்கு அவங்களுக்கே தெரியாம உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கணும்னு உறவுக்காரங்க வருவாங்க. ஆனா அவங்கள வச்சு நீங்க காரியம் சாதிச்சுக்க போறீங்க. அதே போல கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மனசை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க போறீங்க. பிள்ளையுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். மேலும் இந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை செய்யணும்னு திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க. அந்த திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்தாவது முடிச்சு காட்டிடுவீங்க. திடீர் பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு திடீர் செலவுகளை கொண்டு வரும். அது திணறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். அப்ப என்ன பண்ணும்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கையிருப்பை பார்த்து பக்குவமா செலவு பண்ணும். அதே போல வண்டி வாகனத்துல போறப்ப கவனம் தேவை. வியாபாரத்துல போட்டிகளை அழகா சமாளிப்பீங்க. போட்டிகளை தாண்டி லாபத்தை பெற போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களுடைய பணிகளை வந்து போராடி முடிக்க வேண்டியிருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்னு இந்த நாள் சொல்லலாம். ஏன் போராடி முடிக்கணும்னா கூட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஏன் மேல் அதிகாரிகளே நீங்க என்னதான் திறமையா உங்களுடைய வேலையை வந்து செஞ்சு முடிச்சாலும் ஏதாவது குத்தம் குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதே போல உங்க பிள்ளைகள் வந்து இன்னைக்கு நல்லா படிப்பாங்க. இதோட பண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு தர வேண்டிய கடன்கள் இன்னைக்கு பைசலாகும். சேமிப்பை அதிகரிக்க துவங்குவீங்க. உங்களோட உடன்பிறப்புகள் வழியில ஆதரவு கிடைக்கும். எதிரிகள்லாம் உங்ககிட்ட போட்டி போட முடியாம உங்களை எதிர்த்து செயல்பட முடியாம உங்ககிட்ட சரணடைவாங்க. அதே போல காதலர்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்புல திளைக்க போறீங்க. வியாபாரத்துல ஈடுபாடு அதிகமாகும். அலைச்சலே இருந்தாலும் அசதியே வந்தாலும் அனுகூலம் உண்டு. இதோட உங்க கனவுகள் எல்லாமே நனவாக்கூடிய நாள் அந்த நாள் இருக்க போகுது. நீண்ட நாட்களாக நீங்க பார்க்கணும்னு நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு பார்க்க போறீங்க. நண்பர்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க. இதை அடுத்து கடந்த கால முடிவுகளை நினைச்சு வருத்தப்படுவீங்க. டேய் அன்னைக்கு நம்ம அப்படி பண்ணிருக்க கூடாதுடா அந்த மாதிரி. ஸோ ஆனா முடிஞ்சு போனதை நினைச்சு வருத்தப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்த பாருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கான வழியை தேடுங்க. உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இப்போ குறையும். அவங்கள அழகா சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகுது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசி மத்தவங்களை பத்தி யோசிக்காதீங்க. நீங்க உங்க வேலை இதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. அதுல நட்பு ரீதியாவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த பழைய நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால சந்தோஷமும் ஏற்படும். உடைய குழந்தைகள் வந்து பொறுப்பா நடந்துப்பாங்க. அவங்க அவங்களுடைய பொறுப்புகளை வந்துட்டு நிறைவேற்றதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். உறவுக்காரங்கிட்ட அன்பு தொல்லை இருக்கும். இது பண்ணி கூட இங்க வா இங்க போயேன்னு அந்த மாதிரி. ஸோ உறவுக்காரங்க என்னதான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நாக்குல தேன் தடவுன மாதிரி பேசினாலும் உஷாரா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்கு. உத்தியோகத்துல பாராட்டுகள் கிடைக்கும். இதோட உணவு விஷயத்துல கவனம் தேவைங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுப விசேஷங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
அதே போல சொந்தக்காரனுடைய வீட்டு விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணவரவு நல்லா இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்துல வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். மனைவியுடைய முன்னேற்றத்துல பங்களிப்பு நீங்க போட போறீங்க. பிள்ளையுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றி வைப்பீங்க. அதிரடியான சில முயற்சிகளால வெற்றி உண்டு. உடல் நலத்துல முன்னேற்றம் உண்டு. இரும்பு தொழில லாபம் கொடுது. குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகமாகுது. அரசு விஷயங்கள ஆதாயம் உண்டு. மருத்துவர்கள் சாதனை படைக்க போறீங்க. முதியோருடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற போகுது. இதோட சொகுசு கார்ல பயணம் உண்டாகுது. அந்த பயணங்களால வெற்றிகள் குவியும். தேவையற்ற பயம் நீங்குது. இதோட நீண்ட நாட்களாக உங்க வீட்டுல இருந்த குழப்பமும் நீங்குது. குழந்தைகளால சந்தோஷம் உண்டு. மூளை சுறுசுறுப்படையும். உடல்நலம் நல்லா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்க போறீங்க. நல்ல விஷயங்கள்ல திருப்பம் ஏற்படும். பழைய கடன் பாக்கி தீரப்போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே பலிக்கும். விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். தேவையற்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுட்டு தேவையான விஷயம் என்னங்கிறத பார்த்து பண்ணுங்க. அதே போல தங்க ஆபரணங்களை வாங்க யோகம் இருக்கு. புதிய நண்பர்களுடைய வருகை இருக்கு. தேகம் பொலிவு பெறும். அடுத்த அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேற போகுது. வியாபாரம் செழிக்கும். பெண்களுக்கெல்லாம் இன்ப செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. பணம்ங்கிறது பல வழியில இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்து உயர்வா வாழ போறீங்க. பெண்களுடைய சேமிப்பு உயர போகுது. கணவருடைய அன்புக்குரியவங்களாக விளங்க போறீங்க. வீட்டிலுமே சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமா நடக்கும். அதே போல அரசாங்க வேலை சாதகமா முடியும். வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். திடீர் பணவரவு ஆனந்தத்தை கொடுக்கும். மேலும் விரும்பிய நாட்டுக்கு விசா கிடைக்கும். மேற்படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கும். புதுசா யாராவது உங்ககிட்ட பழக்க வழக்கம் வைக்கிறாங்கனாக்கா அவங்க கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல எதிரிகளை ஓட விடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கு. இதோட இந்த நாள்ல சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படுத்துங்க. கூட பிறந்தவங்க ஆதரவா இருப்பாங்க. திடீர் பயணங்கள் ஒரு விதமான சோர்வை கொடுக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால தடுமாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தேவையான சிந்தனையை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. உயர்கல்வியில குழப்பம் ஏற்பட்டு நீங்க போது நெருக்கமானவங்க கிட்ட மனம் விட்டு பேசுவதனால உங்களுக்கு புரிதல் அதிகமாகும். இதை அடுத்து சமூகம் பத்தின புதிய கண்ணோட்டம் அதிகமாகும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மனசளவுல இத்தனை நாட்களாக உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு விஷயத்துக்கு விடை கிடைக்கும். பணவரவு உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கையில இருக்கும். பொன் பொருள் சேரும். ஏன் ஒரு சில சொத்து வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கணவர் வகையில ஆதரவும் அன்பும் பெருகும். அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பா நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. தொழிலையும் நல்லா வளர்ச்சி இருக்கும். போட்டிகளை சமாளித்து தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சாதகமா இருக்கு. ஆனா உங்க வேலையில எப்பவுமே கவனமா இருந்துக்கோங்க. இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம் அந்த சோம்பேறித்தனத்தை தவிர்த்தே ஆகணும். இதோட கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட கவனமா இருங்க.
அடுத்து நீங்க என்ன பண்ண போறாங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்ப நீங்க மாட்டுவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்ட விட்டுட்டு உங்களை வந்து கஷ்டப்படுத்தலான்ற ஒரு குறிக்கோள்ல இது வந்து வேலைக்கு போறவங்களுக்கு மட்டும் இல்ல, சிம்ம ராசி எல்லாருக்குமே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. இதோட விவசாய பணிகளை பொறுத்தவரைக்கும் சிறப்பான நாளுங்க. அடுத்து மாணவர்களுக்குமே படிப்புல ஆர்வம் கூடும். ஸோ ஒட்டு மொத்தமா சிம்ம ராசி கூலி வேலை செய்யறது வந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற, சொந்தமா தொழில் செய்யறவங்க, தனியார் துறையில வேலை பார்க்குறவங்க, ஐடி துறையா இருக்கட்டும், மருத்துவரா இருங்க, இல்ல போலீஸா இருங்க, என்ன துறைகள்ல நீங்க வேலை பார்த்தாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களுக்கு இந்த நாள் மனசளவுல ஒரு நிறைவையும் பண தேவைகளை பூர்த்தி செய்தும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க பெற்றும் ஒரு அற்புதமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். மேலும் இந்த நாள்ல அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆகாய நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு இந்த நாள் வரவு செலவுல கவனம் செலுத்த வேண்டிய நாளுங்க. உடைய எண்ணங்கள் மேம்படக்கூடிய நாள், உடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். இதோட ஆடை ஆபரணங்களை சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள்ல சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா சங்கடங்கள் குறையும், அலைச்சல் அதிகமாகும், திடீர் செலவுகளும் இருக்கும். குறிப்பா ஒரு வரை சொன்னாக்கா கொஞ்சம் தடுமாற்றங்கள் உண்டாக்கூடிய நாளதான் இருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பத்தின புரிதல் அதிகமாகும். வியாபாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது. பெரியவருடைய ஆலோசனை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதோட புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு கடன் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கு. ஸோ இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு தடுமாற்றமும் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள்ல வெற்காளி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அது என்னம்மா இன்னைக்கு நான் என்ன வெக்காளி அம்மனை வழிபாடு செய்ய சொல்றேன்? பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவனெல்லாம் வழிபாடு செய்வேன்னு சொன்னா ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரிய நாள் தான். அந்த வகையில இன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யலாம். இதோட இன்னைக்கு சிம்மத்திற்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம்னு பார்த்தாக்கா வெக்காளி அம்மன். இந்த அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும். இதோட நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக ஏங்கியவர்களுக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனால அந்த பாக்கியம் கூடிய விரைவில் கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வர்றதுக்கு மனசார இன்னைக்கு வெக்காளி அம்மனை வழிபாடு செய்யுங்க. நினைச்சதை நடக்கும், கேட்டதை கிடைக்கும். ஓம் வெக்காளி அம்மனை போற்றி போற்றி.